உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த பறவை உங்கள் வீடுதேடி வந்தால் வறுமை மொத்தமும் விலகிவிடும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும், எந்த பறவை வீட்டுக்கு வர்றது நல்லது அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக ஒரு சில பறவைகள் அப்படின்றது நமக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பறவைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே நம்ம வீட்டுக்குள்ள வந்தது அப்படின்னா அது வந்து ரொம்பவும் நல்லது, வீட்டுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்படுது. அந்த வகையில பறவைகள் மட்டும் கிடையாதுங்க, சில விலங்குகள், பூச்சிகள் இதெல்லாமே கூட சாஸ்திரங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதுலயும் முக்கியமா இந்த பறவைகளுடைய வருகையை வச்சு கூட அந்த வீட்டுடைய அதிர்ஷ்டமும் சரி, அந்த வீட்டுக்கு வரக்கூடிய கஷ்டத்தையும் வந்து நம்மளுடைய சாஸ்திர ரீதியாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்ப உதாரணத்துக்கு காகங்கள் வந்து எடுத்துக்கலாமே. இப்ப காகங்கள் வந்து சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக கருதப்படுகிறது இல்லைங்களா? ஸோ அப்போ அது நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னாலே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புறாக்கள் எடுத்துக்குவோமே, புறாக்கள் அப்படின்னு சொன்னாலே அதை வந்து சமாதான பறவை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த காலத்துல அந்த சமாதானத்துக்கெல்லாம் வந்து இந்த புறாக்களை தான் வந்து தூது விடுவாங்க. அதனாலேயே புறாக்களை வந்து சமாதான பறவைகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புறாக்கள் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் அப்படின்றது மொத்தமாக விலகிவிடும், நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆந்தை இருக்கு பார்த்தீங்களா? ஆந்தை அப்படின்னாலே அது மகாலட்சுமியுடைய வாகனம். ஸோ அந்த ஆந்தை வீட்டுக்குள்ள வந்தது அப்படின்னா நம்மளுடைய வறுமை நீங்கி செல்வம் பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி கழுகு அப்படின்றது மகாவிஷ்ணுவுடைய வாகனம். ஸோ அது வந்து நம்ம வீட்டுக்குள்ள வருது அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா முருகனுடைய வாகனமாக சொல்லக்கூடிய பறவை அப்படின்னா மயில் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், முருகனுடைய வாகனம். ஸோ மயில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே இந்த தனித்து வாழக்கூடிய தன்மை கொண்டது. மனித நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்துல அவ்வளவா இது வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கு, மனித நடமாட்டம் இருக்கு அப்படின்னாலே அங்கிருந்து உடனடியாக பறந்து போயிடும். அப்படிப்பட்ட மயில் ஒருத்தவங்க வீட்டை தேடி வருது அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய நன்மைக்குரியதாக சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் ஒரு பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு முக்கியமான விஷயமாக நீங்கள் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த சாலை ஓரங்களில் அந்த மயிலை வந்து நீங்கள் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா அது வந்து நல்லது, அது வந்து ஒரு அதிர்ஷ்டத்துடைய குறியாக சொல்லப்படுது. அதனால சாலை ஓரங்களில் மயில் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அந்த அதனுடைய அகவல் சத்தம், மயில் அப்படின்னாலே அது அகவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சகுனம் நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் போகக்கூடிய இடத்துல கொஞ்சம் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதை வந்து அந்த மயிலுடைய அகவை சத்தம் அப்படின்றது நமக்கு குறிக்கும். அதே மாதிரி மயில் வந்து வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்து உங்களை தேடி வந்தது, அது முருகப்பெருமான் நீக்கி உங்களை வந்து காப்பாத்திட்டார் அப்படின்றதை உணர்த்துறதுக்காகத்தான் மயில் நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி மயில் இறகு பார்த்திங்கன்னா அதை நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னாலே திருஷ்டி தோஷம் இது எல்லாமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக வீட்டில் வாஸ்து தோஷத்தை விரட்டி அடிக்க மயிலிறகை பல பேர் வந்து ஒட்டி வச்சிருக்கதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மயிலிறகை நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவை வெளியே போகிறப்பையும் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னாலே ரொம்ப வந்து நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மயில் இறகு பருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு கருப்பு நிற கயிறால் கட்டி அதை வந்து தண்ணியில் போடணும். இந்த தண்ணியை தெளிச்சுட்டு ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு நீங்கள் உச்சரித்துட்டு வந்தீங்க அப்படின்னாலுமே சனி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த நகை பணம் இதெல்லாமே நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு மயிலிறகு போட்டீங்க அப்படின்னா வறுமை நீங்கி செல்வம் சேரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை குழந்தைகள் வந்து உங்கள் புக்கில் வச்சுக்கிறீங்க அப்படின்னா கூடமே அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.